எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், விநாசத்தை தள்ளி போட முடியுமா? நமக்கு ராஜயோகத்தில் ஒரு விஷயம் தெரியும். ஒரு கல்பம்ன்றது ஐயாயிரம் வருஷம், நாலு யுகங்களை கொண்டது. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர, கலியுகம்னு இருக்கு. சங்கமிகத்தில், அதாவது கலியுகத்தினோட கடைசியில் ஒரு நூறு வருஷத்தை நம்ம சங்கமிகம்னு சொல்கிறோம். Nineteen thirty six to two thousand thirty six. அப்போ தான் ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா, அவர் இயற்பெயர் சிவன், உலகத்தை அவர் அல்லா ஜஹோ காடுன்னு கூப்பிடுது. அவரே இறங்கி வந்து இந்த ராஜயோக நாலேஜை சொல்லிக் கொடுக்குறார். அவர் சொல்லி தான் தெரியும் நம்மலாம் ஒரு உயிர், அவங்கவுங்க புருவத்தின் மத்தியிலேருந்து அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலை இயக்கிட்டு இருக்கோம். உயிர் என்ற பார்வையில் இன்றைக்கி பூமியில் எட்நூறு கோடி பேர் இருக்கோம்னா சகோதர சகோதரர்கள், ஆண் பெண்ணுன்னு பார்த்தோம்னா சகோதர சகோதரிகள். இதெல்லாம் ராஜயோகம் சொல்லி கொடுத்தது. இந்த நூறு வருஷம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த கல்பத்துக்கு தேவையான சத்தியுகம் திரேதாயுகத்துக்கு வந்து போக வேண்டிய ஆத்மாக்களை ரெடி பண்ணுறதுக்கான டைம். இந்த நூறு வருஷம் கடைசியில் என்ன ஆகிடும்னா, எல்லாரும் தயாராக வேண்டியவங்க ஆயிடுவாங்க. பதினாறு கலை அடைய வேண்டியவங்க அடைச்சிருவாங்க. பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு, பன்னெண்டு, ஸோ அடைய வேண்டியவங்கெல்லாம் அடைஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு தாட் வரும். ராஜயோகத்துக்கு நமக்குன்னு ஒரு சொர்க்கம் வேணும், இந்த கலிகாலம் வேண்டாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அந்த டைமில் விநாசம் ஏற்படும். அது எப்படி நடக்கும்னா, அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடக்கும். இவங்க கூட ஒரு பத்து பேர், இவங்க கூட ஒரு பத்து பேர் சேர்ந்து டமல் டிமில் டமல் டிமில் அடிச்சுப்பாங்க. எல்லா கண்டத்துக்கும் தண்ணியில் கொண்டு போய் விட்டுருவாங்க. பாரதத்தில் டெல்லியில் ஒரு பத்துலேருந்து இருபது லட்சம் பேர் இருப்பாங்க. அங்கேருந்து சத்தியுக ஸ்தாபனை நடக்கும். இங்கே இருக்கிறவங்க கதையெல்லாம் முடிஞ்சது இல்லையா? பரமாத்மா நேரடியாக வந்து ninety nine point nine nine percent ஆத்மாக்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். அதுதான் நம்ம ஜட்ஜ்மெண்ட் டேன்னு சொல்கிறோம். இது நம்ம நிறைய வீடியோ சொல்லிட்டோம். ஒரு ஆத்மா கேட்குற கேள்வி என்னென்ன, இந்த முப்பத்தி மூணு கோடி பேர் தயாராகிட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு தாட் வருது இல்லை, அதாவது நமக்கு கலிகாலம் வேண்டாம், சத்தியுகம் வேணும்னு ஒரு தாட் வருது இல்லை. அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் தாட் வர்றதுனால தானே உலக போர் மூன்று நடக்குது. இது ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு தாட் வருது, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு தாட் வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், விநாசம் தள்ளினே போகும்ல. ஏன் நம்ம இன்னைக்கே ராஜயோகிகள் இடையில எல்லாருக்கும் ஒரே டைம்ல வந்து இந்த மாதிரி தோணாம இருக்கிற மாதிரியே ஏன் சொல்லிட்டே வரக்கூடாது? ஏன் அப்படி இருக்கக்கூடாது? அப்படின்னா விநாசம் தள்ளி போட்டே வரலாம்ல. அவரோட ஐடியா என்னன்னா, விநாசம் ஆகக்கூடாது, உலகம் அழியக்கூடாது, இருக்கிறவங்க இருந்துகிட்டே போகணும், மொத்தமாக பேக்கப் பண்ணி சாந்தி தாமத்தை கூட்டின்னு போய் ஜட்ஜ்மெண்ட் டேன்னு ஒன்று நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார் போல இருக்கு. அதனால இந்த ஸ்ட்ராட்டஜி அவர் சொல்றாரு, இப்படி நடந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், அதாவது செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு எண்ணம் வரலாம், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரக்கூடாது. இன்னைக்கு நிலைமை அப்படிதான். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கும் இந்த வீடியோ போடும்போது இதில் நிறைய பேர் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வாழணும், எனக்கு இப்போ எனக்கு வயசு இப்போ தான் இருபதாவது, நான் வாழ்க்கையை ரசிக்கணும். சில பேருக்கு இப்போ தான் திருமணம் ஆயிருக்கும், திருமண வாழ்க்கையை நான் வாழ்ந்து பார்க்கணும் அப்படின்னு இருப்பாங்க. சில பேருக்கு இப்போ தான் ஒரு குழந்தை, ஒன்று ரெண்டு குழந்தை பிறந்திருக்கும், அந்த குழந்தைங்களை வளர்த்து பார்க்கணும் அப்படின்னு சந்தோஷம், அதனால இப்போ விநாசம் ஆகக்கூடாது. இப்படி ஒவ்வொருத்தரும், ஒருத்தருக்கு வந்து அவங்க பசங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க, பேரக்குட்டிகளை பார்க்கணும் அப்படின்ற ஒரு கற்பனையில் இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் எதுக்கு ரெடி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாசத்துக்கு ரெடி இல்லை. நான் சொல்றது ராஜயோகிகள் இல்லை. என்ன மாதிரி ஆளுங்க வந்து இன்னைக்கு சரீரம் விட்டா போதும், இன்னைக்கு கர்மாத்தி தானா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கும். இதே மாதிரி இருந்துட்டா நல்லது இல்லை, விநாசம் ஆகாது இல்லை, விநாசம் தள்ளி போகாதா அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்கிறார். அவரோட கேள்விக்கு தான் இந்த வீடியோல பதில் சொல்ல ட்ரை பண்றோம். பாருங்களேன், நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இது ஒரு டிராமா, ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது. எல்லா ஆயிரம் வருஷம் அப்படி அப்படியே ரிப்பீட் ஆகுது. அப்படின்னா என்ன, இந்த கல்பம் எத்தனையோ வாட்டி நடந்துச்சு, இன்ஃபினிட் நம்பர் ஆஃப் டைம்ஸ் நடந்துச்சு, இனி இன்ஃபினிட் நம்பர் ஆஃப் டைம் நடக்க போகுது, இது இனி ஒரு வாட்டி நடக்குது, அவ்வளோதான். அப்படின்னா என்ன, போன கல்பத்தில் என்ன நடந்தோ அதான் நடக்க போகுது. பரமாத்மா அவர் வாணியில சொல்றாரு, இப்போ நம்மலாம் சேவை பண்றோம், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அணில் மாதிரி சேவை பண்றோம். ஒருவேளை நம்மளோட பங்களிப்பு தரலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சினிமாவில் ஒரு ஜோக்கா வரும், ஒரு கல்யாணத்தை எப்படி நிறுத்துறது அப்படின்னு பேசுவாங்க. ஒருத்தன் போய் என்ன பண்ணுவான்னா, மாப்பிள்ளையோட சீப்பை திருடின்னு வந்துருவான். கேட்டால் இனிமேல் கல்யாணம் நடக்காதுன்னுவான். ஏன் சீப்பை எடுத்துட்டு வந்து தலையே வரலன்னா எப்படி போய் கல்யாண மண்டபத்தில் உட்காருவார், எப்படி தாலி கட்டுவாருன்னு. இது எப்படி இதுல லாஜிக்கே இல்லையோ அதே மாதிரி நம்மளுடைய பங்களிப்பு இந்த ராஜயோகத்துல இல்லை, பரமாத்மா ரைட் ஹேண்டா நம்ம சேவை பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், உடனே சத்தியமே ஸ்தாபனை ஆகாதுன்னு நினைச்சோன்னா நம்மள மாதிரி முட்டாள் யார் யாருக்கும் இருக்க முடியாது. பரமாத்மா சொல்ற எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லை, நான் சத்தியுகம் ஸ்தாபனம் பண்றேன் பண்றதுதான் அப்படின்ட்டார். ஸோ அவர் கிளியரா இருக்கார், அவர் அந்த அஜெண்டால பர்ஃபெக்டா இருக்கார், பர்ஃபெக்டா பிளான் பண்றார், பர்ஃபெக்டா எக்ஸிக்யூட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். நம்ம அவருக்கு இந்த நேரத்துல ரைட் ஹேண்டா சேவை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆஸ்தியில அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். இவ்வளோ உழைச்சிங்க, இவ்வளோ எடுத்துன்னு போங்கன்ற மாதிரி. உழைக்கல உங்களுக்கு ஒன்றும் தரல, அங்கே ஒரு பிரஜையா வந்துட்டு போங்கன்றவர். ஓகேவா? ஸோ இதுல எது பாசிபிள் அப்படின்னு சொல்ற பாருங்க. அவருக்கு அந்த எண்ணம் வந்தது பாத்தீங்களா, அது பாசிபிள். அது கேள்வியா கேட்டார் பாருங்க, அது பாசிபிள். அந்த கேள்விக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க, அது டிராமால பாசிபிள். இது எல்லா ஆயிரம் வருஷம் நடக்கும் பாத்தீங்களா. அவர் கேட்டாரு, நம்ம வீடியோ போட்டோம், இது எல்லா கல்பத்திலையும் எல்லா ஆயிரம் வருஷத்துக்கும் நடக்கும். இது நீங்க பார்ப்பீங்க, சிரிப்பீங்க, அவ்வளவுதான். ஆனா டிராமா படி விநாசம் ஏற்படதான் போகிறது. பாருங்களேன். இனி பக்கத்துல போக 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 டிராமா ரொம்ப குரூஷலா இருக்கும், ரொம்ப டைட்டா இருக்கும். அப்படின்னா என்ன, நம்மளே கையெடுத்து கும்பிடுவோம், ஈஸ்வரா என்னை விட்டா போதும் டிராமால. பரமாத்மா இப்படின்னு சொல்லியிருக்காரு வாணியில. அதாவது இந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்குல்ல, சில பேருக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் அன்னைக்கு தான் சரீரம் விடுவாங்க, அப்படியே இறைவன் கூட அப்படியே சாந்தி தாமத்துக்கு போயிடுவாங்க.
அந்த விநாச காட்சி இருக்குல்ல, மூன்றாம் உலகப்போரோட விநாச காட்சி இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கறதுக்கெல்லாம் நிறைய பேருக்கு தெம்பு இருக்காது. இப்போ என்னெல்லாம் எடுத்தீங்கன்னா, நான் ஸ்கூலில் வந்து டாப்பர் தான், நல்லா படிப்பேன். ஆனால் ஒரு ரோடு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் ரத்த காயத்தில் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அந்த ரத்தத்தை பார்த்துட்டா எனக்கு மயக்கம் வந்துடும். அவரை நீங்கள் ஹாஸ்பிட்டல் கொண்டு போறீங்களோ இல்லை என்ன கொண்டு போகணும். இவ்வளோதான் மனதினம் அன்னைக்கு. இன்னைக்கும் கிட்டத்தட்ட அப்படிதான், எஸ்பெஷலி ரத்தத்தை பார்த்தா. ஆனால் மரணத்துக்கெல்லாம் பயம் கிடையாது. அவள் இறந்தா போயிட்டாரு, இந்த ட்ராமா திரும்பி வருவார். இப்போ எங்கள் அப்பா இறந்ததுக்கு அம்மா இறந்ததுக்கெல்லாம் அழலை நான். ஆனால் ரத்தம் பார்த்தேன்னா எனக்கு இப்போ சொல்ல முடியாது, நான் மயக்க அடிச்சு நான் விழ மாட்டேன் நான். ஏன்னா அதோட எக்ஸ்போஷர் நான் எவ்வளோ முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து தான் இருக்கேன். அப்போ விநாச காட்சி எப்படி இருக்கும் பாருங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு இன்னைக்கே நீங்க மனதிடத்தை வளர்த்துக்கங்க அப்படின்றார் பரமாத்மா. கடைசி நேரத்துல பாருங்களேன், இறந்தா ஒரு ஆத்மா வந்து கண்ணாடி உடலோட ஆத்மா வெளியே வந்துடும், அதான் மரணம்னு சொல்றோம். இனி ஒரு சரீரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஆத்மா நினைச்சா கண்ணாடி உடலோட வேற ஒரு சரீரம் உயிரோட இருக்கவங்க உடல்ல போக முடியும். பரமாத்மா என்ன சொல்றாரு, விநாச டைம்ல நிறைய பேர் லட்சக்கணக்கில் சாகும்போது இந்த மாதிரி ஆத்மாவா அலைஞ்சிட்டு இருக்கவங்க உயிரோட சரீரத்தோட இருக்கிற ஆத்மாக்கள் கூட பிரவேசம் வாங்க முடியும் அப்படின்றார். ஒரு ஸ்டேஜ்ல சில பேரோட உடல்ல முப்பது நாற்பது ஆவிகள் ஏறும் அப்படின்றார். அப்ப அவரோட நிலைமை எப்படி இருக்கும் பாருங்க, அந்த சரீரத்தில் நடிக்கிறோட நிலைமை எப்படி இருக்கும் பாருங்க. இது யாருக்கு நடக்கும் அப்படின்னா வீக்கான ஆத்மாக்கள் நடக்கும். அப்ப நீங்க எவ்வளவு மனதிடமா இருக்கணும், வேற ஆத்மாக்கள் உங்களை பிரவேசம் ஆகாம இருக்கணும்னா ஒவ்வொருத்தரும் அதை புரிஞ்சு இன்னைக்கு ராஜயோகம் அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். சரியா? ஸோ அவர் கேட்ட கேள்வி இருக்குல்ல, அதாவது நூற்றுக்கு நூறு எண்ணம் ஒரே டைம்ல வந்து இந்த மாதிரி எனக்கு கலிகாலம் வேண்டான்ற எண்ணம் வராம நம்மளால பண்ண முடியுமான்னா முடியாது. இந்த ட்ராமா அப்படி கொண்டு போயிடுங்க, எல்லாருக்கும் ஒரு தாட் வந்துடும். ஏங்க பக்தியில இருக்கவனுங்க அப்படி தோணும், ஐயோ வேண்டாம் சாமி. ஏன்னா பக்தியில எஸ்பெஷலி கிறிஸ்டியன்ஸ் வந்து அவங்க ஜட்மெண்ட்டை பத்தி பேசின்னு தான் இருக்காங்க. அவங்க மட்டும் என்ன நினைச்சுட்டு இருப்பாங்க, அப்பா போனா போதும் சாமி அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஏற்கனவே அவங்க பைபிள்லையும் இருக்கு, ஜட்மெண்ட் டேன்னு ஒன்று இருக்கு, ஈஸ்வரன் வந்து கூட்டு போவார், கடவுள் வந்து கூட்டு போவார்னு இருக்கு இல்ல. அப்போ அவனும் அதை நம்பி உட்காந்துன்னு இருக்கான்ல, அப்போ அவனும் அதை விரும்புறான்ல. ஸோ உலகமே கிட்டத்தட்ட அந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். போதுண்டா சாமி விட்டா போதும்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இவருடைய கேள்வி வந்து அவருடைய என்ன ஓட்டம் தான், அவ்வளோதான். அதில் வந்தது கேட்குறாரு. நம்ம எல்லா கேள்விக்கும் பதில் எடுத்து பதில் சொல்றதுனால நம்மளும் வீடியோவாக போடுறோம். ஸோ இவ்வளவுதான் இந்த கேள்விக்கு ப்ராமினன்ஸ். விநாசம் வரப்போகிறது வரப்போகிறது தான், கலியுகம் அழியிறது அழியிறது தான். வெறும் உலகப்போர் மூன்று அதனால உலகம் அழியிறதுன்னு மட்டும் இல்லைங்க. இங்கே ரத்த ஆறு ஓடும், மக்களே அடிச்சுப்பாங்க, பசி பஞ்ச பட்டினி பஞ்ச தத்துவங்கள் வச்சு செய்யும். ஓகேவா? ஸோ அப்படியே சுற்றி சுற்றி அடிக்கும், எல்லாம் தான் காரணம்.
ஓகே, ஸோ இந்த விநாசம் தள்ளி போகுமானா ட்ராமாவில் ஒரு சீன் ஒரு செகண்ட் அப்படி இப்படி போகாது, அப்படி அப்படியே ரிப்பீட் ஆகும். சரியா? வீடியோ பார்க்குற நீங்கள் இவர் கேட்ட கேள்விக்கு உங்கள் பதில் என்ன? நீங்கள் நம்புறீங்களா? அதாவது விநாசம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? அப்படி தியரிட்டிக்கலாக இவர் நினச்ச மாதிரியே ப்ராக்டிக்கலாகவும் தள்ளி கொண்டு போகலான்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே, ஒரு தகவல். இன்னைக்கு வந்து என்னுடைய பிறந்த நாள். உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, என்னடா நேற்றும் சொன்னார் இன்னைக்கும் சொன்னாருன்னு. எயிட்டீன்த் ஏப்ரல்ன்றது வந்து என்னுடைய ரெக்கார்டு படி என்னுடைய பர்த்டே. அது ஸ்கூலில் அப்படி தான் கொடுத்துருக்கோம். ஆக்சுவல் பர்த்டே வந்து நைன்டீன்த் ஏப்ரல் தான். இது நைன்டீன்த் ஏப்ரல் தான் எனக்கு எப்படி தெரிஞ்சுன்னா, நாடி போய் பார்க்கும்போது அவங்க சொல்லி தான் தெரியும் நான் நைட்டு ரெண்டே காலுக்கு பிறந்தேன்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கே தெரியும் நைன்டீன். அப்பா கிட்ட வந்து பேசும்போது ஒன்று எயிட்டீன் தான் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க அம்மாவை. நீ பிறந்தது அப்போ தான், நீ பிறக்கும்போது ரெண்டே கால், அது பதினெட்டு இல்லையான்னு கேட்டார் எங்கள் அப்பா. அப்போ அப்படின்னு நான் அவரோட புரிதலில் நைன்டீன்த் அவர் எயிட்டீன்த்னு புரிஞ்சதுனால எனக்கு எயிட்டீன்த் கொடுத்துட்டார் ஸ்கூலில். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் நான் வந்து பதினெட்டுன்னே நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கும் நான் ரெண்டு நாள் கொண்டாடுறேன். என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எயிட்டீன்த் விஷ் பண்ணுவாங்க, காலேஜ் ஃப்ரெண்ட்லாம் நைன்டீன்த் விஷ் பண்ணுவாங்க. ஸோ நான் ரெண்டு டேட்டும் சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் இறைவனை நினைவு பண்ணும்போது என்னையும் பிரார்த்தனையில் வச்சுக்கொள்ளும் மாதிரி தாழ்மையாக கேட்டுக்கிறேன். அடுத்த ஒரு தகவல், நான் இன்னைக்கு ட்ரிவாண்ட்ரம் கிளம்புறேன். நான் சொல்லியிருந்தேன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, டுவெண்ட்டியத் நான் ட்ரிவாண்ட்ரத்தில் இருப்பேன். டுவெண்ட்டி ஃபஸ்ட்டும் காலம்புற ஒரு கல்யாணம் இருக்குது, அதுக்கு தான் ட்ரிவாண்ட்ரத்துக்கு வரேன். டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஆஃப்டர்நூன் மேலே நான் கன்னியாகுமரி போகிறேன். டுவெண்ட்டி செகண்ட் ஈவினிங் திருப்பி ட்ரிவாண்ட்ரம் வந்து ட்ரெயின் ஏறி சென்னைக்கு வரேன். ஸோ நம்ம வீடியோ பார்க்குற ஆத்மாக்கள் யாராவது ட்ரிவாண்ட்ரத்தில் இருக்கீங்க, சில பேர் கன்னியாகுமரியில் இருக்கீங்கன்னா தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா ஃபோன் சில டைம் வந்தது எங்கேயாவது இருக்கிறது கிடைக்காம போகலாம், அந்த மாதிரிலாம் ஆக சான்ஸ் இருக்குது. வாட்ஸ்அப்னா ஏதாவது ஒரு மெசேஜ் ரெக்கார்ட் ஆயிருக்கும், நானும் பார்த்து கூப்பிட முடியும். முடிஞ்சால் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ எல்லோரும் பார்க்கணுன்னு ஆசை இருக்குது, பார்க்கலாம் எப்படி ட்ராமா நமக்கு தோதா வருதுன்னு பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.